9 புரியலை. 29ஆ 26 என்னது 69? ஓ நீ தான் அவனா அப்படிங்கிற மாதிரியா? Hair style super. நான் ஒரு ஹேர் ஸ்டைலும் போடலையே. எனக்கு மேரேஜ் எப்படி நடந்துச்சுன்னா, ஒரு 1.5 வருஷம் லவ் பண்ணோம். லவ் பண்ணிவிட்டு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் பண்ணிட்டு பார்த்தா எங்கே தங்குறதுன்னு தெரியல. அப்போது ஒருத்தவங்க சொந்தக்காரங்க வீட்டில் போயிட்டு ஒரு 15 நாள் தங்கியிருந்தோம். அந்த 15 நாள் எனக்கு வந்த சோதனை அப்படிங்கிறப்ப எப்படின்னா, அவங்களுக்கு சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்கல்ல, அப்போ வந்து சிக்கன் மட்டன்லாம் எடுக்கக்கூடாதாம். அப்போ வெறும் வெஜ்ஜு சமையலாக கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் கல்யாணம் பண்ணி புதுசாக இருக்கோம் அப்படின்னுட்டு அவங்களுடைய இன்னொரு வீடு இருக்குது. அப்போ எங்களை இன்னொரு வீடுனா இன்னொரு ஊரில் இருக்குது அந்த வீடு. அப்போ நாங்கள் அங்கே போய் இருக்கிறோம், நீங்கள் இங்கே தனியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசில் வந்து சமைக்க தெரியாதா, அவங்க பாட்டுக்கு ஒரு சட்டி நிறையா இவ்வளோ குத்துப்பானை நிறையா என்ன பண்ணி வச்சுட்டு, இல்லை புளிச்சோறை கிண்டி வச்சுட்டு போயிட்டு, புளிச்சோறை கிண்டி வச்சுட்டு போயிட்டா. ஒரு ஒரு வாரம் 7 நாள் காலையில் மதியம் ராத்திரி 3 நேரமே அந்த புளிச்சோறு தான். ஐயோ வெறுத்துட்டு அப்படியே வாழ்க்கையே வெறுத்த மாதிரி. இப்போ புளிச்சோறுனால ஆ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னங்கடா சோதனை அப்படின்ட்டு. கதையெல்லாம் சொன்னால் பெருசாக போய்கிட்டே இருக்கும். அப்புறம் சரின்ட்டு அந்த வீட்டை வச்சுட்டு வேறு வீடு போகணும் அப்படிங்கிறப்போ, அப்போ வந்து என் கையில் ஒரே 1 கிராம் தான் இருந்துச்சு. ரூ. 1500 கொடுத்தாங்க. அந்த 1500 கொடுத்தாங்க. அது வந்து 916 கிடையாது, சும்மா சாதா தங்கம். நான் இருக்கேன் போகலை, எல்லாரும் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். ஓகே. அந்த 1500 வச்சு நம்ம அதிகமாக வாங்கி சாப்பிட்டா காசு செலவாயிருமே அப்படின்ட்டு ஒரு ரூ. 30க்கு ஒரு தக்காளி சாதத்தை வாங்கி சாப்பிட்டோன்னே, அதே ஏதோ ஒரு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அதுதான் லவ் ஸ்டோரி. என்னுடைய கதையெல்லாம் பெருசாக போய்க்கிட்டே இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தான் கொஞ்சம் வந்திருக்கேன். ஆனால் என்னை திருப்பி கீழே அதே நிலைமைக்கு போக வைக்காதீங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் நைட்டு மேடம், அதுதான் நடக்கவே இல்லையாடே. வீடு கிடைக்கலையிலோ. கொஞ்சம் சண்டையிலே கல்யாணம் முடிச்ச புதுசுலேயே சண்டையிலே ஓடிச்சு குடும்பம் வாழ்க்கை. ஆ பாபு சத்தியமா சத்தியமா. மெம்பர்ஷிப் ஜாயின் கச்சைகட்டி நதியா சேனலுக்கு வாங்க. டே இரும்பு கடிக்குதுடே. குழந்தை நேம் இப்போ பிரபாநாதன் பிரபாநாத். பெரியவன் பிரபாநாதன், சின்னவன் பிரபாநாத். அதில் ஜாயின் பண்ணணும். கச்சைகட்டி நதியா சேனலில் போய் ஜாயின் பண்ணுங்கள். கச்சைகட்டி நதியா சேனல். இது வந்து Madurai Beauty Queen.
கண்ணாஞ்சலிக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு. உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். மதுரை நதியாடி தங்கம் பிரவீன். எங்கே உங்கள் அக்கா லைவு போகிறதுல என்ன ஆச்சு? எந்த அக்கா பாபு? என்ன இப்படி சொல்லிட்ட? எந்த அக்கா? ஹரி வாங்க ஹரி. எஸ் ஹரி. ஸ்லிப்பிங்கா நோவா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஹரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த அக்கா? கருப்பியா பிளாக்கி என்னமோ சொல்லுவியே பேர். மதி மதி. அழகே அழகே. நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட? குழந்தை தூங்குறாங்க. இன்னொன்று என்னன்னா, குழந்தை தூங்குது சரி, காலையில் நான் எந்திரிச்சு சமைக்கணும். பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் எந்த அக்கான்னு கண்டேன். நீ பேர் சொல்லலைன்னா எந்த.